வணக்கம் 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 and welcome to PSR Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி PSR ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் லேண்டுங்க. ஒரு ஏக்கரே பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2,30,000 தான் சொல்கிறாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தகுந்த இடமாவும் இருக்குதுங்க. இந்த ஏரியாவை சுற்றியெல்லாம் தென்னந்தோப்புலாம் நிறையா இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி தான் பார்க்க போகிறோங்க. தார் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு மலை அடிவாரத்தில் இந்த இடம் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட PSR ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்களா இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்களா, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்குங்க. நம்மளோட சேனல் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் தாங்க எல்லாமே போட்டிருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு பார்த்திங்கன்னா PSR property சேனலுக்கு போய் பாருங்கள் நண்பர்களே. உங்களுக்கு எல்லா மாவட்டத்துங்களிலுமே நாங்கள் போடுறோம். இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறோம். அது போக உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கடைசியில் நம்பர் கொடுத்துருக்கோம். அதையும் பார்த்து இந்த இடத்த பற்றின தகவல் அந்த ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி வாங்க, இந்த இடத்த பற்றின விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா 2,30,000 தாங்க சொல்கிறாங்க. நிறையா நண்பர்கள் நம்மக்கிட்ட இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. 2 லட்சம் 3 லட்சம் இது மாதிரிலாம் எந்த சொல்லுங்கன்ட்டு அவங்களுக்காக தான் இந்த இடம் பார்த்திங்கன்னா நாங்கள் போட்டிருக்கோம். ஒரு ஏக்கர் 2,30,000 சொல்கிறாங்க. இந்த இடத்துல நீங்கள் தென்னந்தோப்பு இல்லை வாழைத்தோப்பு கொய்யாத்தோப்பு இது மாதிரியான வகையான விவசாயம்லாம் பண்ணுறதுக்கு தகுந்த நிலமாகவும் இருக்குதுங்க. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 2,30,000 சொல்கிறாங்க. மொத்தமாக உங்களுக்கு 40 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. தேனி மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா வருசநாடு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. தேனியிலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நீர்வளம் நல்லா இருக்குதுங்க. நிலத்தடி நீர் தண்ணியெலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா நிலத்தடி நீர் மட்டம் நல்லா இருக்கனால தான் இங்கே பாருங்க மரம் நிறையா வளர்ந்துருக்குங்க. உங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் மாதிரியே இல்லைங்க, காடாட்டு இருக்குதுங்க பார்க்குறக்கு. அவ்வளோ மரங்கள் வச்சுருக்காங்க. விவசாயம் பண்ணுறதுக்கு நல்ல தகுந்த நிலமாகவும் இருக்குது. பெரிய லெவலில் உங்களுக்கு வாங்கணுன்ற யோசிக்கிறவங்களுக்குலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் அதிக ஏக்கராகவும் இருக்குது. நீங்கள் வாங்குறதுக்கெலாம் இந்த இடத்த சஜஸ்ட் பண்ணலாங்க. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவோட கடைசியில் நம்பர் இருக்குது, போய் பாருங்கள். இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு மலை அடிவாரத்துக்கு பக்கத்துலேயே வருதுங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு மொத்தமாக 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. நிறைய பேர் சேனல் நம்பருக்கு கால் பண்ணி கேட்குறீங்க. நீங்கள் சேனல் நம்பருக்கு கால் பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்பருக்கு போய் அந்த நம்பருக்கு கால் பண்ணிக்கலாம். நீங்கள் சேனலுக்குள்ளே போயிருந்தீங்கன்னா என்னோடய நம்பர் தாங்க காட்டும். நீங்கள் சேனல் நம்பருக்கு கால் பண்ண தேவையில்லைங்க. அப்படி இல்லாட்டி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு ஓப்பன் பண்ண தெரியலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடியோவோட கடைசியில் கான்டாக்ட் நம்பரும் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் 2,30,000 தான் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா பேர் இந்த மாதிரி லோ பட்ஜெட்டில் கேட்டிருந்தீங்க. நம்ம சேனலில் மேக்ஸிமம் லோ பட்ஜெட்டில் தான் போட்டிருக்கனால உங்களுக்காக தான் தேடி நாம் இந்த வீடியோ போட்டிருக்கோங்க. இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான லோ பட்ஜெட் இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரியான தொடர்ந்து லோ பட்ஜெட்டை பற்றின தகவல் எல்லாமே உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குங்க. இந்த 40 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க.
தேனி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்கு. இங்கே தூரத்துலேயே பார்த்தீங்கன்னா தென்னை மரங்கள் பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். தென்னந்தோப்புல பக்கத்துலேயே இருக்குதுங்க. நீங்களும் இந்த இடத்த தென்னை தோப்பாக மாற்றுறதுக்குனா கூட நீங்கள் இந்த இடத்த யூஸ் பண்ணலாம். நீங்கள் வாங்கி மரங்கள் நட்டு பராமரித்து ரீசேல் பண்ணுறனா கூட நல்ல விலைக்கு விற்றுடலாம். லோ பட்ஜெட்டில் வாங்கி நீங்கள் எச்சு விலைக்கு விற்கிறாப்புல நீங்கள் அந்த மாதிரி கூட ஐடியா பண்ணி இப்போ பண்ணுறேன்னா பண்ணலாங்க. தேனி மாவட்டத்தில் வருசநாடு அப்படிங்கிற ஏரியா பக்கத்தில் இருக்குது. தார் ரோட்லேருந்துட்டு மண் தடத்தில் இப்படி போகிறாப்புல இருக்குதுங்க. மொத்தமாக 40 ஏக்கர் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் இருக்குது, வீடியோவோட கடைசிலேயும் நம்பர் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் நம்பருக்கு இந்த கடைசியில் பாருங்கள், நம்பர் கொடுக்குறேன், போய் பாருங்கள். சரி நண்பர்களே, இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.